Jebathin Poraatam. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் நீண்ட நாட்களாக எதற்காகவோ ஜெபித்து வருகிறீர்களா?
பையனுக்கு எப்போ என் உதவி தேவைன்னு சொல்லி என்னை தேடி வருவான்னு நான் ரொம்ப நாளாக ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கேன்.
சகோதரி நான்சி சொல்கிறார்கள், வேதாகமம் சொல்கிறது, நாம் ஜெபிக்கும் போது அதற்கு எதிராக ஆவிக்குரிய போராட்டம் நடக்கிறது. தானியேல் புத்தகத்தில் இதற்கான ஒரு தெளிவான உதாரணம் உள்ளது. தானியேல் உபவாசம் இருந்து ஜெபிக்க தொடங்கிய போது தேவன் அவருக்கு ஒரு தூதரை அனுப்பினார். ஆனால் அந்த தூதர் வீழ்ந்த தேவதூதர்களால் இருபத்தி ஓரு நாட்கள் தடுக்கப்பட்டார். இறுதியில் கடும் போராட்டத்திற்கு பிறகே அவர் தானியேலிடம் சென்று பதிலை வழங்க முடிந்தது. நாம் அந்த ஆவிக்குரிய உலகில் என்ன நடக்கிறது என்பதை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் நாம் ஜெபத்தில் விடாமுயற்சியுடன் இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிவோம். நீங்கள் இருபத்தி ஒன்று நாட்கள் அல்லது இருபத்தி ஓரு ஆண்டுகளாக கூட ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஆனால் நம்பிக்கையை விடாதீர்கள். தேவன் பின்னணியில் என்ன செய்கிறார் என்பதும் அவர் எப்போது இறுதியாக பதிலை அனுப்புவார் என்பதும் உங்களுக்கு தெரியாது. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, நீண்ட நாட்களாக நாங்கள் ஜெபித்து வரும் விஷயத்திற்காக நம்பிக்கையை இழக்காமல் இருக்க உதவி செய்யும். ஆவிக்குரிய போராட்டங்களில் எனக்கு துணையாக இருந்து உறுதியுடன் நிலைத்திருக்க நீர் எங்களுக்கு பலன் தாரும். தானியேல் போல உமது பதிலை எதிர்பார்த்து பொறுமையுடன் காத்திருக்க கற்றுக்கொள்ளும். உமது சரியான நேரத்தில் வரும் பதிலுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமேன். இந்த மெசேஜ் மூன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்சி டிமாஸ் வோல்கமோத் அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.